So hey guys, இன்றைக்கி வந்து பப்பி கீப்பில் எப்படி வந்து நம்ம வின் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இங்கே பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த அவுலை டச் பண்ணிங்கன்னா டெய்லி வந்துட்டு உங்களுக்கு 50 grams of dog food வந்து கொடுப்பாங்க. அதை கிளைம் பண்ணிக்கோங்க. தென் இந்த பிளான்ட் இருக்குல்ல, ஃப்ளவர்ஸ்ன்னு, இதை நீங்கள் வந்து பிளான்ட் பண்ணாலும் உங்களுக்கு வந்து இதிலேருந்தும் டாக் ஃபுட் வந்து கிடைக்கும். தென் ஈஸி வின், இது வந்து 2 டாஸ்க் நான் ஃபினிஷ் பண்ணிட்டேன். ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு டாஸ்க் பார்த்தோன்னா ஜஸ்ட்டு ஃபீட் பண்ணணும் அண்ட் ப்ரௌஸ் பண்ணணும் சொல்லுவாங்க. அதை பண்ணாலும் நமக்கு ஃபுட் கிடைக்கும். அண்ட் இது வந்து டெய்லி ஒரு ஃபார்ச்சூன் ட்ரா மாதிரி இதுலேயும் வந்து ஃபுட் கிடைக்கும் நமக்கு. ஸோ டெய்லி வந்து நம்ம இந்த பப்பிக்கு ஃபுட் கொடுத்துட்டே இருந்தாவே போதும், நம்ம இந்த கேமை ஈஸியாக வின் பண்ணிடலாம். நான் ஆல்ரெடி வந்து ஒரு ப்ராடக்ட் வந்து இதை ஃபினிஷ் பண்ணிவிட்டு இதிலேருந்து வந்து எனக்கு ஃப்ரீ கிஃப்ட் வந்து வந்தது வீட்டுக்கு. So this is my second time. இப்போ நான் வின் பண்ணி முடிக்க போகிறேன். அதே மாதிரி இந்த மாதிரி பப்பி மூடு வந்து அதிகமாக இருந்ததுன்னா நீங்கள் பப்பிக்கு சாப்பாடு கொடுக்கும்போது ஃபாஸ்ட்டாக வந்து அது ஃபினிஷ் ஆகிடும். அண்ட் இதில் பார்த்தோன்னா நிறைய பேர் வந்து கோட்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த கோடை வந்து நீங்கள் இது பண்ணிட்டீங்கன்னா அவங்க ஃபீட் பண்ணாலும் உங்களுக்கு கிடைக்கும். தென் டெய்லி ஃபுட் இதுவும் வந்து நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். அண்ட் இது வந்து எப்படின்னா சும்மா ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுற மாதிரி ஆக்ட் பண்ணால் போதும், you get 100 grams. இது மாதிரி 2 டைம்ஸ் வந்து பண்ணலாம் நீங்கள். அண்ட் உங்கள் ஃப்ரெண்டு யாராவது அவங்களும் பப்பி கீப்பில் இருக்காங்கன்னா அவங்கள நீங்கள் இன்வைட் பண்ணாவே போதும். அவங்க உங்கள் இன்விடேஷனை வந்து அக்செப்ட் பண்ணால் உங்களுக்கு மினிமம், எனக்கு வந்து இது வரைக்கும் மினிமம் 500 கிராம்ஸ் வரை கிடச்சிருக்கு. ஸோ அதுவும் ட்ரை பண்ணலாம். இப்போ பாருங்க, நான் 99.99 வந்துட்டேன். அண்ட் இந்த ஒரு ஹார்ட். அண்ட் முடிஞ்ச அளவுக்கு இந்த பப்பி மேட்ச் கொடுப்பாங்கள்ல, இதில் வந்து வின் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஸோ இதில் வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வின் பண்ணுறோமோ நம்ம சீக்கிரம் வந்துட்டு நிறையா இது வந்து கிளைம் பண்ணிக்கலாம் கிராம்ஸ் ஃபுட். முடிக்க போகிறேன்.
முடிச்சிருக்கேன்.
இந்த பாருங்க, அவ்வளோதான். இன்னும் 2 டைம்ஸ் ஃபீட் பண்ணிட்டா இந்த பேக் வந்து எனக்கு கிஃப்டாக கிடச்சிடும். That's it. Yay, I got my free gift.